பாகிஸ்தான் அடி வாங்குறான் அப்படின்னா முந்திலாம் எப்படி இருக்கும்? இந்தியா கிட்ட அடி வாங்குறான் அப்படின்னு இருக்கும். இல்லை உள்ளூரில் அவனுங்களுக்குள்ள சண்டை போடுறாங்க அப்படின்னு இருக்கும். இதை தாண்டி எப்பயாச்சும் பலுச்சிஸ்தான் பகுதியில் அடி வாங்குறான்னு இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்குது. அதுதான் விரிவாக பார்க்க போகிறோம். ஆனால் இம்புட்டு நடந்த அந்த பயப்பிள்ளைக்கு புத்திங்கிறது வந்த பாடு இல்லை. தீவிரவாதி பயலுக்கு என்னைக்காச்சும் புத்தி வருமா? வராதுங்கிறதுக்கு பாகிஸ்தான் நல்ல எடுத்துக்காட்டு. இந்தியா ஒவ்வொரு நாளும் ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பெரிய அளவில் டீட்டெயிலை ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்த தயார் நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏதாச்சும் ஒரு ட்ரிகர் வந்துச்சு அப்படின்னா அதோட ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கு டிக்கெட்டை கிழிச்சு கையில் கொடுக்குறக்கு இந்திய இராணுவம் தயார் நிலையில் இருக்குது. இதில் பாகிஸ்தானை மட்டுமே மையமாக வச்சு போகாமல் நம்ம இந்த பக்கம் சீனாவை நோக்கி மையமாக வச்சு படு வேகமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானுக்கு தப்பி தவறி உதவி செஞ்சவன் நிலைமை என்ன ஆச்சுங்கிறத நேற்று விரிவாக பார்த்தோம். இப்படி இந்திய எல்லைகள் இப்படி ஜோராக ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, பாகிஸ்தான் ட்ரிகருக்காக இந்தியா பலமான தயார் நிலைக்கு போகுது. இன்னொன்று, நார்மலாகவே நம்ம டார்கெட் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறது. அதுக்கான தேதியை எப்போ இராணுவம் குறிச்சிருக்கோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் நடக்கும். இப்போ இந்தியாவோட தயார் நிலை அப்படிங்கிறது வெறும் பதிலடிக்கு மட்டும் கிடையாது. ரொம்ப நாளாக விட்டு போன ஒரு விஷயத்த ஒரே அடியாக முடிச்சு கட்டவும். இதுவே பாகிஸ்தான் ஃபுல் டைம் ஜுரத்தில் திரிவாங்க. இதை மீறி தான் மற்ற பகுதிகளில் சேட்டையை கொடுத்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் காரணங்கள். பலுச்சிஸ்தான் இவ்வளவு தீவிரமாக வளர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர்களோட வளங்களை பூரா கொள்ளையடிக்கிறது. இவ்வளோ நாள் சீனா கிட்ட, இப்போ அமெரிக்கா கிட்ட. சீன பையன் இறங்குனா எவ்வளோ தூரம் அந்த பகுதி நாசமாக போகுங்கிறது ஊருக்கே தெரியும். அமெரிக்க பையன் இறங்குனா கேட்கவே வேணாங்கிறது ஊருக்கே தெரியும். பலுச்சிஸ்தான் தீவிரத்தை காட்டுது. அமெரிக்கா இறங்குறதுக்கு முன்னாடியே இந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது ஒத்து வராதுரா அப்படின்னு காட்டுறதுக்கு இறங்கி அடிக்கிறாங்க. இப்போ கூட கடந்த 48 மணி நேரத்தில் 4 பாகிஸ்தான் வீரர்களை டிக்கெட்டை கிழிச்சு கையில் கொடுத்துருச்சு பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம். 2 பேரை தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பகுதியில் ரவுண்ட்ஸோ அந்த பகுதியை கடந்து போகிறதோ கனவுலையே உட்காந்து கண்டுக்க, இஸ்லாமாபாத்லேயே படுத்து தூங்கும் போது கனவு கண்டுக்க, நிஜத்தில் வந்து தொலைச்சிராத அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் களத்திலேயே காட்டிக்கிட்டு இருக்கு. இப்படி அவர்கள் ஒரு பக்கம் காட்டுறார்களா, அடுத்த பக்கம் 24 மணி நேரத்தில் 12 தாக்குதல். யாரு அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தான் தாலிபான்கள். அவன் ஒரு சைடு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான். இவனை தான் பெருசாக கிழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தானில் போய் கிழிச்சாங்க. அதுவும் ஒன்றும் கிழிக்கலை. அவன் மலையில மேலே உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். யாருக்கு டிக்கெட்டை கிழிக்கிறோன்னா, இவன் எனக்கு டிக்கெட்லாம் கிழிக்கல, இங்கே பார் மலை இருக்குது நான் பேசுகிறேன் பார் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் தாலிபான் இயக்கத்தோட தலைவனும் பேசுகிறான், அவனுக்கு கீழே உள்ள ஒரு டசன் ஆட்களும் பேசுகிறாங்க, ஒரு டசன் ஆட்கள் சம்பவமும் பண்ணுறாங்க. 24 மணி நேரத்தில் 12 தாக்குதல். அப்போ எங்கடா உங்களோட உஷார் நிலை, தயார் நிலை அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. இத்தனைக்கும் அவனுங்க இராணுவத்தை மையமாக வச்சு தான் தாக்குறாங்க. அவனுங்களோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், ஆப்கானிஸ்தானை தாலிபான் ஆளுது, நாங்கள் பாகிஸ்தானை ஆள்றோம் அப்படின்னு. இப்போ வலிக்குமா பாகிஸ்தானுக்கு? தீவிரவாதியை வளர்த்து விட்டு இப்போ தீவிரவாதி கையிலே சாக போகிறாங்க. பாகிஸ்தான் தாலிபான்களோட ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதில் தாக்குதல் அப்படிங்கிறது இவனுங்களுக்கு கொடுக்க வக்கில்ல. பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவத்தை பேரை சொன்னாலே ஓடி போயிடுறாங்க. பாகிஸ்தான் தாலிபான்கள் கிட்டையும் அதே ஏறக்குறைய அதே நிலைமை தான். அந்த அளவுக்கு வலு இல்லாட்டியும் அதே நிலைமை தான். காரணம் அவன் அவ்வளவு தாக்குதல் நடத்துறான். இதுக்கெல்லாம் காரணம் இந்தியா அப்படின்றாங்க. என்னடா லூஸ் மாதிரி வளர்ற அப்படின்னு இங்கேருந்து சவுண்டு போனோடனே அதை அப்படியே விட்டுட்டு, இதுக்கெல்லாம் காரணம் ஆப்கான் தாலிபான்கள், அவனுங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க, டாலர் கொடுக்குறாங்க, ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, அதனால தான் இவனுங்க சண்டைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மேலே பாஞ்சுதான். அடுத்து இந்த 3 பகுதிகளில் இப்போ பெரும் தாக்குதல். இப்போ என்னடா அப்படின்னா ஆப்கானிஸ்தானு தாக்கிக்கிட்டே இருந்தாங்க. கத்தாரில் கூப்பிட்டு காலில் விழுந்தாங்க. சரி, கத்தார் தான் நமக்கு எல்லாம் முதலாளி சொல்லிட்டான், நிறுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆப்கான் தாலிபான்கள் சண்டை நிறுத்தம் அப்படின்னு அறிவிச்சிட்டார்கள். இந்த சண்டை நிறுத்தம் அப்படின்னு அறிவிச்ச கையோட பாகிஸ்தான் வந்தால் தொலைச்சி போடுவேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. கட்டாயம் சொல்லுவாங்க. ஏன்னா காலில் விழுந்தது பாகிஸ்தான். கத்தாருக்கு ஆப்கான் தாலிபான்கள் ஆட்கள் யாரும் போல. ஆப்கான் தாலிபான் ஆட்கள் படைகளை திரட்ட, ஆயுதங்களை திரட்டன்னு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அவனுங்களுக்கு எங்கிட்டோ கடந்து வந்துடுது, எங்கிட்டோ கடந்துதா எது ஆயுதங்கள் திட்டங்கள் எல்லாம் வந்துடுது. எங்கெல்லாம் கேட்கக்கூடாது, யாரும் சொல்லல, நம்மளும் சொல்ல போகிறது இல்லை, ஏன்னா தெரியல. ஆனால் பாகிஸ்தானுக்கு அப்படிலாம் கிடையாது. ஆயுதங்களே கொடுத்தாலும் இராணுவம் சண்டை போட விரும்பாது. ஆயுதங்களை ஆப்கானில் உள்ள தாலிபான்களுக்கு எதிராக ஆயுதங்களை கொடுக்க யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தி பெரிய அளவில் அடிக்காமல் நான் காப்பாற்றுறேன்னு வேணால் சொல்லியிருக்கலாம். அதை தாண்டி ஒன்றும் கிழிக்க மாட்டாங்க. அதனால் நேராக போய் கத்தாரில் காலில் விழுந்தாங்க. காலில் விழுந்து சவுதி கிட்ட 2 பேர்ட்டையும் காலில் வந்து கத்தாரில் உட்கார வச்சு பேசி முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. எது யுத்த நிறுத்தம். அதனால இப்போ தாலிபான்கள் வாய் பேச தான் செய்வார்கள். தாலிபான்கள் ஒரே கொண்டாட்டம். எது ஆப்கானுக்குள்ள மக்கள்கள்லாம், ஆப்கானிஸ்தான் மக்கள்லாம் சேர்ந்து பாகிஸ்தான் ஒழிய, பாகிஸ்தானை வெற்றி பெற்றுடும். ஏன்னா அவனுங்க 3 கிரிக்கெட் வீரர்களை வேற இழந்துட்டார்கள். வெறும் இராணுவத்தோட போகாம பொதுமக்களும் இறக்கிறார்கள். பொதுமக்கள்ல 3 கிரிக்கெட் வீரர்களும் இறக்கிறார்கள். அங்கே ஒரு கொந்தளிப்பான மனநிலை தான். அவர்கள் வெற்றியை முழு அளவில் ரோட்டில் வச்சு கொண்டாடுறார்கள்.
இந்த சூழ்நிலையில பாகிஸ்தானுக்குள்ள என்ன நடந்திருக்கும்? உண்மையிலேயே இவனுங்க அடிச்சு உடைச்சிருந்தா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த காலத்துலயும் யாரு கூடயும் வாய்ப்பு கிடையாது. ஆனா இவனுங்க பீரங்கி மேல நின்று ஃபீல்டு மார்ஷல் என்னத்தையாச்சும் உளரலான்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருப்பாங்க எல்லாட்டுக்கு. அதை பாகிஸ்தான் மக்கள் உடச்சு விட்டாங்க. ஏலே இந்த தாட்டி நம்ம ஏமாந்தோம், திருப்பி போஸ்ட் ஓட்டி நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கள் பூரா எப்படி பார்த்தாலும் எல்லைகள்ல இருந்து இராணுவம் பேஸுக்கு திரும்பணும்ல, திரும்பவே விடலை, ஒரு பயிலையும் விடலை. அது மட்டுமா, அந்த லொக்கேஷன் மட்டுமானா அதுவும் கிடையாது. இராணுவத்தை எங்கே பார்த்தாலும் சரி, பாகிஸ்தான் இராணுவத்தை எங்கே பார்த்தாலும் சரி, பாகிஸ்தானியர்கள் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நேரடியாகவே திட்டுறாங்க, ஒளிகங்கிறாங்க, ஆப்கான்லேருந்து ஓடி வந்திருக்க வெக்கங்கெட்ட பயலே அப்படிங்கிறாங்க. மண்ணள்ளி தூவுன மாதிரி தான் ஃபுட்டேஜை காணாம், மேபி தூவிருக்காங்க, யாரு கண்டா. அந்த அளவுக்கு அசிங்கம். இவனுங்க நினைச்சது என்ன, நம்ம ஜெயிச்சு புட்டோம் கிழிச்சு புட்டோம்னு ஒரு போஸ்ட்டை ஓட்டலான்னு நினைச்சிருப்பாங்க. இங்கே மக்கள் பூரா இராணுவத்தை பார்த்தாலே ஓகே நீ தோத்துட்ட, அசிங்கப்படுத்துறாங்க இராணுவத்தை, ஒளிகன்னு கத்துறாங்க, முட்டா பயலேங்கிறாங்க, கோழைங்கிறாங்க, எல்லா வழியிலையும் திட்டி தீக்கிறாங்க. இப்போ இராணுவம் என்ன பண்ணும் அப்படிங்கிறதான். எப்பயுமே பாகிஸ்தானை அசால்ட்டாக பொய் சொல்லிடுவாங்க. எப்பயுமே சொல்லுவாங்க. அந்த பொய்யை ஒன்று பிரைம் மினிஸ்டருங்கிற பேரில் உட்கார்ந்துருக்க தீவிரவாதி சொல்லுவான், இல்லை அவங்க ஊரில் இராணுவ தளபதி அப்படிங்கிற போர்வையில் உட்கார்ந்துருக்க இன்னொரு தீவிரவாதி சொல்லுவான். இவனுங்க ரெண்டு பேரும் பெரிய அளவில் திடீர்னு வந்து பயங்கரமாக பொய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த பொய் உள்ளூர்லேயும் எடுபடாது, வெளியூரில் எப்பயுமே எடுபட போகிறதில்ல. ட்ராமா போட்டுக்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஸ்டேஜ் போட்டு தந்தா இந்த வெக்கங்கெட்ட வேலையை பார்க்குறக்கு துருக்கியில் ஒரு வீணா போன தலைவர் இருக்கார். இஸ்தான்புல் மேயரையே சமாளிக்க முடியாமல் தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சிட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜ் கிடைக்குமான்னு அங்கிட்டு இங்கிட்டு அலையிற ஆள் தான் எர்டோகனு. அந்த ஆள் ஸ்டேஜ் போட்டு தந்தா ஆசிம் முனீர் போய் ட்ராமா போடுவான். சரி, அந்த ஆள் தான் லூசு மாதிரி ஒட்டோமன் பேரரசை உருவாக்குறேன், உலகத்தோட கிங்கு நான் தான், பட்டத்து இளவரசர் எனக்கு கீழேன்னு உளறிக்கிட்டு இருக்காரு. போதை போதாமையே இல்லை போதை போடுற பழக்கம் இருக்கா என்னன்னு நமக்கு தெரியாது. இன்னொரு பெரிய மனுஷன், இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுகன்னு நைட்டு சோறையும் போட்டு ஒரு டின்னர் ஹாலையும் கொடுத்து அங்கே என்னத்தையாச்சும் உளறு அப்படிங்கிறவன் பாகிஸ்தானுக்கு ஒன்றுன்னா பாதி உலகத்தை நாங்கள் அழிச்சு போடுவோம்னு பேசினாங்க. யாரு? ட்ரம்ப்பு. சோறை போட்டு ஒரு ஹாலை வாடகைக்கு கொடுத்த உடனே ஆசிம் முனீர் தனக்கே உரிய ஸ்டைலில் ஆச்சாக்கும் பூச்சாக்கும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களே இல்லை, எங்கேயுமே முடியாது, ஓடி தான் ஒளியணும். ஆனால் விஷயத்தையும் பேசணும் அப்படின்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர்னே ஒரு டிக்கெட்டை வச்சுருக்காங்க பாகிஸ்தானுக்குள்ள. பயப்பிள்ளையோட ஒரே வேலை இந்த மாதிரி சங்கட்டமான சூழ்நிலைகளில் வந்து பதறாமல் அப்படியே வீர உரை ஆற்றுற மாதிரி அவருக்கே நினச்சிக்குவாராட்டுக்கு என்னத்தையாச்சும் பேசிட்டு போக. அப்படிதான் ஆப்கானை கிழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்ல பதிலுக்கு ஆப்கானிஸ்தான் ஒரே வார்த்தையில ஜோலியை முடிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதாவது பாகிஸ்தான் தாலிபான்கள் ஒன்றும் தீவிரவாதிகள் இல்லை அப்படின்ட்டாங்க.
இவ்வளவு நாள் அந்த பையன் எங்கள் ஊரில் இல்லடான்னாங்க. இப்பயும் அதான் சொல்கிறாங்க, அந்த பையன் எங்கள் ஊரில் இல்லை, இது உனக்கும் அவனுக்குமான பிரச்சனைன்னாங்க. இப்போ அவன் தீவிரவாதியே இல்லைன்ட்டாங்க. இந்த அசிங்கம் தேவையா? இந்த விபரீதம் தேவையா? இப்போ எம்புட்டு நாள் இந்த பேச்சுவார்த்தை, அதாவது போர் நிறுத்தம் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு கேட்டால் இவனுங்களோட அக்ரிமெண்ட்டு என்றைக்குமே செல்லாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பேச பதிலுக்கு அவர்கள் வார்த்தை லெவலில் சொல்லிட்டு ஒதுங்குற ஆட்கள் கிடையாது. ஏன்னா படைகளெல்லாம் திரட்டி எல்லைக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. சட்டுன்னு ஏதாவது செக் போஸ்டர் நோக்கி ஃபயரை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பதிலுக்கு இவனுங்க கிழிச்சு போடுவாங்களான்னு கேட்டால், கிழிக்கிற மாதிரி இருந்தால் ஏன்டா கத்தாரில் போய் காலில் விழுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டால் பரவாயில்ல, சரி உலகம் கேட்டால் பரவாயில்ல, உள்ளூர்காரனே கேட்குறான், பாகிஸ்தான்காரனே கேட்குறான், இராணுவத்தை நேரடியாக பார்த்தே கேட்குறான், வெக்கங்கெட்ட பயலே அப்படின்னு. ஆனால் ஆசிம் முனீர் எங்கே உட்காந்து தன்னோட கேடுகெட்ட என்ன திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கான்? காரணம் தீவிரவாதி பையன் என்னத்தை யோசிப்பான், ஏதாவது தீவிரவாதத்தனமாக யோசிப்பான், அதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. மேபி அப்படி இல்லாட்டி ட்ரம்ப் கூப்பிடுவாரா, இல்லை பட்டத்து இளவரசர் கூப்பிடுவாரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் இராணுவம் அப்படிங்கிறது ஆசிம் முனீர் காலத்தோட ஒளிஞ்சு போயிடும். நாடே 5 துண்டா பிரிஞ்சா பாகிஸ்தான் இராணுவங்கிறது எங்கே இருக்க போகுது? நாடே பிரிஞ்சதுக்கப்புறம் உக்ரைனில் அணு ஆயுதத்தை மண்டையில் தட்டி ஏமாற்றி பிடுங்கின மாதிரி பாகிஸ்தான்கிட்டே ஏமாற்றி பிடுங்கிடுவாங்க. 5ஆ உடச்சிட்ட, இனிமேல் உனக்கு எதுக்கு அணு ஆயுதம், கொடுத்தா சப்போர்ட் பண்ணுவோம், இல்லாட்டி நீ ஏன் சம்பாதிக்க முடியுமா யோசிச்சு பார்த்துக்கன்னா உடனே தந்துடுவேன். ஏறக்குறைய அதை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விடிஞ்சு எந்திரிச்சோன்னே போலையே அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. போகும். இதே ட்ராக்ல போச்சு அப்படின்னா கட்டாயம் அதுதான் ஃபைனல் ஸ்டேஷனு. அந்த ஃபைனல் ஸ்டேஷனில் இறங்கினோடனே ஆசிம் முனீருக்கு டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவாங்க. இதோட முடிஞ்சு உன் ஜோலி, கிளம்பி போ அப்படின்னு.